நத்தம் முறையூர் ராவன் துணையுடன் கருப்பன் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சிக்கந்தர் சாவடி ராம்ஜி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
மாட்டோட அஞ்சு பேர் உள்ள டீம் மொத்தத்தில்
தாமஸ் ரிச்சர்ட் செல்லா போலீஸ் குடும்பத்தார்களையும், எஸ் ராஜா சபரி குடும்பத்தார்களையும், ஜே அந்தோணி சேகர் ரீட்டா குடும்பத்தார்களையும் சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். J Thomas Richard Stella police குடும்பம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நினைவாக தளக்காவூர் நிறுவனர்கள் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மொழியூர் ராவணன் துணையோடு கருப்பன் வீரர்கள் நத்தம் நத்தம் வந்துட்டீங்களா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம். ரெடியா சார்? வீரர் ரெடியா? ஓகே, மாடு போடுறாங்க. இப்படிங்க. Okay, time for now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பட்டமங்கலம் அருகே ராவுத்தராயர் கோவில் காளை.
அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கியிருக்கிறோம் ஒரே நோக்கத்தோடு கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிறுகுடி நாடு தண்ணீர் மயிலை காலை வடமாவட்ட வீரர்கள் கடுமையாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் சிறப்பாக விசிலடித்த அருமை தம்பி
ஜெயிச்ச நாட்டு அவர்களுக்கு
அரப்பவன் மோதிரம் பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி வழங்கப்படும். தம்பி அது மட்டும் கொடுத்து தெரிஞ்சு வழங்குறது.
சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொய்யல் ஊராட்சி மன்ற தலைவர் திவ்யநாதன் சார்பாக 201, காரைக்குடி எஸ்எம்ஆர் ஆரோக்கியன் சார்பாக 501, முருகப்பன் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்? காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வானத்தில் வானவில்லை வடமாக விரித்து,
வாசி என்ன பாவர்களாக விரித்து
காலையிலே கழுத்திலே விரித்து,
உறவினரை ஊக்க குரல் கேட்க ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவு காவு வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இதுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
என்னை நீ முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காலையில் நாட்டமா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்றாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார்? வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பட்டமங்கலம் நாடு ராஜி சேர்வை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கிற பரிசு தொகையில் பெறுவதற்கு நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் வருகை தந்திட
வெற்றி பரிசுகளை ஆக்கிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காதலுக்கு கண்ணில் கைபிடிக்கும் இளைஞருக்கு காலை கொம்பு எண்ணி கைகளுக்கு பெறுவதா?
இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு துணி கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல. இன்னைக்கு சாயந்தரம் போறப்ப இது விளக்கம் சொல்லுங்க, உங்களை வச்சு விட்டுருவேன்.
சிறப்பான வீரர்கள்,
வண்ணம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் வீர விரைந்து இயங்குகிற
மனமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்ட
ஆட்டங்கள் வீரர்களா,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்வு நின்றார்.
தமிழ மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த தளக்காவூர் மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
துடிக்கின்ற காளையா,
துடிக்கின்ற வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு
பட்டமங்கலம் வடக்கு ராவுத்தராயர் கோவில் காலைக்கு பெருமை சேர்க்கிறா? இல்லை சிறுகுடி நாடு சங்கியில் மயிலை காலை வடமாடு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா?
சீட்டி அடியுங்கள்.
கைவெட்டுங்கள்.
வெல்வது யார்?
இல்லை போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
நாடு வீரர்களே, நாட்டு உரிமையாளர்களே,
ஆடு காலம் அறிவித்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் ஓடிவிட்டன. சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
இன்றைய காலம் சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
பட்டமங்கலம் நாடு பட்டமங்கலம் அருகத்தில் ராவுத்தராயர் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிறுகுடி நாடு சண்டியில் மயிலை காலை வடமாடுகிற வீரர்கள் அருமையாக கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
என்ன போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எனதானவருக்கு என்ன பேர் போட்ட நின்றாடும் காளையா, குலமானவர்களுக்கு தோழனாக தோள் கொடுக்கும் வீரர்களா, வடம் கட்டி காலை ஊற வட்ட ஊட்டு வீரனாக சத்தமிட்டு கூட்டமாட இதோ விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
பட்டமங்கலம் நாடு பட்டமங்கலம் வடக்கு ராவுத்தராயர் கோவில் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என மண் கண்ட வீரம் மண்கொண்டு சொல் கொண்ட வீரம் என்றும் வரலாறு ஓட்டம் என்றும் என சீவி நிற்கும் கொம்பு அழகுதான், ஏவி நின்று மார்புக்கும் வீரனின் அருள் சிறப்புத்தான் என்று விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிறுகுடி நாடு சண்டியில் மயிலை காலை வடமாடுகிற வீரர்கள் துடிப்பு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கண் இமை உருட்டி நின்றாடும் காளைக்கு தன் திமிர் திரட்டி நின்று எதிர்க்கும் வீரனுக்கும் நான் சொல்ல தேவையில்லை ஆட்டத்தை. கூவி நிற்கும் கூட்டம் சொல்லும் வலுகொண்ட சீற்றத்தை. சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
என்ன போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
என்று சீட்டி வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது வரவேற்பை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அறிவு தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆறுமொழி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது
வெல்ல போவது யார்?
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? திருமதி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
வீர தமிழன் நாம் தமிழன். தழும்புகளால் கோர்த்த தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்த சுழற்சியில் வெற்றி கொண்ட நாயகனாம் நாம் தமிழன். ஒரு நொடி கவனம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவன் அறிந்தும் திமிழின் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரனாம் நாம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் நான் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்ததும் தன் வீரம் குறையாக களம் வெல்லும் வேங்கையாக தனக்கு ஒரு பிள்ளை மடித்தவிட நாடி நரம்பு துடிக்கும் ஓசை வீரம் வீரம் என்று ஒலிக்க கேட்க அவனையும் வீரனாக துடிக்கும் நாயகனாம் நாம் தமிழர். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். களம் சென்று அடையாள ஆடி அவன் உடல் நிற்க கண் முன் தனியொருவன் கை நழுவ பகை மறந்து கைகோர்த்து உயிர் காத்து கட்டி அணைப்பவனே நாம் தமிழர். இளவாங்கி கொம்பு மாறி இறங்கும் வேளையிலே தன் ரத்தம் தரை சிந்தும் தருணம் கடைசி சொட்டு ரத்தம் தன் உயிரை தாங்கி தன் வீரம் காக்கும் ரத்தம் கொண்டவன் நாம் தமிழர். வெற்றி திகைப்பில் தழும்புகள் வளர்ப்பான். தழும்புகள் வந்த களத்தை தான் நெஞ்சில் வைப்பான் வலுவாக. ஆடு மதை அரசன் அவன் ஆண்டவன் நம் தமிழன் என்பதற்கு இணங்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிறுகுடி நாடு கண்டிய மயிலை கால வடமாடு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அஞ்சு வகை பட்டு வைத்து வயிற்றுக்குள் இணையிருத்தி கொம்புக்கு இணைவேற வரைந்த வட்டத்தில் நெருக்கல் பறித்து ஆடுகின்ற காலை.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பட்டமங்கலம் வடக்குத்தெரு ராவுத்தராயர் கோவில் காலை விழிப்புணர்வு வந்திருக்கின்றது.
இதற்கு கண்ணியை கைவிரிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
சிறுமலை நதிகள் விரைவாக வேகனுக்கு எதிர்கட்டி இலக்கை எதிர்த்து புதுநிலையில் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிறுகுடி நாடு கன்னியர் மயிலை காலை வடமாடு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியில் பரிசுகளை
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் யார்?
கை தட்டுங்கள். பச்சை கலர் சட்டை நல்லா விசிலடி நல்லா விசிலடி பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
ரெண்டு சத்தமே இன்னைக்கு வராது. சீட்டிகள் பூரா கெட்டு போச்சுன்னு பூரா பொம்பளைங்க உட்காந்துருக்கு. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, வெல்வது யார், வெல்ல போவது யார்?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர், துடிப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு காலையில் சிறந்த காளை,
நாளை வரலாறு. வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை வீரர்களா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களை வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கை காயல பொறுத்திருந்து பார்ப்பான்.
வீட்டுல ஒழுங்கா படிக்க சொல்லி படிச்சிருந்தேன் இங்க வந்து உட்கார்ந்துருக்க நீ.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார், உங்களது கரவோசை
கை தட்டுங்க, போவது யார்? வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாடு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் விட்ட வீதி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு விதத்தில் சூட்டிய வட்ட கயிறும் உன்னை பின்தொடரா, இணைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரளா, மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி ஒரு திமிழுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா,
குடிச்சு போனாங்க.
காலை வருகளாய் என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
நாங்க கத்துனதுக்கு அவருக்கு தொண்டை வலிக்கிறாங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரா வெல்வது யார்?
நாளைக்கு வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த.
நம்ம கருப்புன்னு ஒரு பையன் இருந்தானே எங்க? கருப்பு
இன்னைக்கு கல்யாணம் சாப்பிட்றோம்.
அது காய்ச்சல்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கண்ணா வர சொல்லுங்க, கருப்போட கையோடு கூட்டிவாங்க. கருப்பு அழகா இது பண்ணாங்க.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
பொய்யல் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜிஆர் சார்பாக 201, SSMR ஆரோக்கியம் காரைக்குடி சார்பாக 501, பேராரின முருகப்பன் ஊராட்சி மன்ற எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக 501.
சீட்டி அடியுங்கள். பட்டமங்கலம் நாடு
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
நம்ம சேர்ந்து ராஜேஸ்வரி சார்பாக 506.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்கியிருக்கிற பரிசு விருதுக்கு நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறவா?
எல்லாரும் பொம்பளை பிள்ளை பேரு ஆம்பளை பேரு சொல்றாங்க. பொம்பளை பிள்ளை பேர் சொல்றோம்னா கவலைப்படாதீங்க. காசு இல்லைன்னா பரவாயில்ல, கழுத்துல காதுல தாண்டி கொடுத்தாலும் பேரை சொல்லி கொடுத்துட்டு போயிடும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மறந்த
ஆட்டை ஒருத்தம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசு நாட்டியா
ஆட்டு வரை உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
கருப்பு உங்க அம்மா நீ பிறக்கையில கருப்பு சேர்ந்த பேர் வச்சுக்கலாம். கருப்பு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்? வெல்ல போவது யார்? உங்களது கர ஓசை வீரர்கள் கூட்டம் அருந்த உங்களது கர ஓசை
உனக்கு சத்தியமா பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி கண்டிப்பா மோதிரம் உண்டு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
யார்?
வெல்ல போவது உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரங்கள் கடைசி 5 நிமிடம்.
சத்தமாக இல்லை முத்தமாக நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி 4 கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிறப்பு பரிசாக பையன் ஊராட்சி மன்ற தலைவர் திருவிழா சார்பாக 201, SMR ஆலைகள் வேலைக்குடி சார்பாக 501, வேலையா முருகப்பன் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக 501, பட்டமங்கலம் நாடு ராஜேஷ் சேவை சார்பாக ராஜி சேவை சார்பாக 501 சிறப்பு பரிசு.
உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மணி 11 மணிக்கு மேல ஒரு சொன்னீங்க. சீட்டி அடியுங்க. வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்களா, துடிப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலையா, சீட்டி அடியுங்க.
9 வீரர்களா, கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையா?
காளையர்களா, 9 வீரர்களா, அருமைகிற நாயகனா,
ஒற்றை காலையா? கட்டுடம் மேலியா? ஐயர் வளர்த்த காலையா?
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காண்பிக்கா
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீழ்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரா சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, கைதட்டுங்கள்.
துடிப்பான காலையா, சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரா வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட். சிவகங்கை மாவட்டம் வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பட்டமங்கலம் நாடு
வடக்கு தெரு ராவுத்தராயர் அவர்களது காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிறப்பாக கோவப்பட்ட பெண்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். தளக்காவூர் மணியராஜ் உடையார் நினைவாக தளக்காவூர் நிர்மலா அவர்கள் விக்கி காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் ரத்தம் விளைவு ராவணன் துறையூர் கருப்பன் வீரர்கள்.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் மண்ணின் மைந்தர் மரியராஜுடைய நினைவாக தளக்காவூர் நிர்மலன் அவர்களை இதோ வந்து கொண்டிருக்கின்றனர். கொண்டாங்க, சீக்கிரம் கொண்டாங்க. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சிக்கந்தர் சாவடி காலை, அந்த காலை சிக்கந்தர் சாவடி ஆம்சி அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கீரைப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் குழுவினர்கள் வழிகட் செய்யப்படுகிற ஒன்பதாவது சுற்று. 10வது சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் எதிர்நீர் படையினுடைய தலைவர் வீரத்தமிழர் வடமாடு படையினுடைய மாநில துணைத் தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை.
தந்தகாரனே.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கொழும்பு காளியம்மன் குழு ராம நம்பர்கள் இது அணிகள் வெளியே சேர்க்கப்படுதுங்க.
தற்போது களமிறங்கக்கூடிய தளக்காவூர் நிர்மல் மாட்டிற்கு ஏ செபஸ்டியான் பிரபு எஸ்பி கார்த்திகை குடும்பத்தார்களையும், எஸ்ஐஎஸ் பிரின்ஸ் நான்சி குடும்பத்தார்களையும், ரம்யா ஹோட்டல் குடும்பத்தார்களையும், எஸ்எம்பி செல்வராஜா லயோலா ரோஸ்மேரி குடும்பத்தார்களையும், எல் ராயப்பன் சகாயமேரி குடும்பத்தார்களையும், எஸ் சகாயராஜ் அமலா குடும்பத்தார்களையும், எஸ் நெப்போலியன் மரியா அன்சி குடும்பத்தார்களையும், எஸ்எம்ஆர் அமுல் பட்டமாக மாட்டிற்கு பரிசு வழங்கி சிறப்பிக்க மாட்டிற்கு மரியாதை செய்த அனைவரையும் இந்த மாட்டின் பரிசு.
சொல்றேன். உட்கார்ந்து. சரியா?
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர்கள் ஆர் செபஸ்டியான் ஜென்சி பிராணிக்கடை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு லேன் இணைந்து, அன்பு ஸ்டாலின் இணைந்து 4 பேர் 500 பேர் கொடுத்தா நல்லா இருக்கும்.
இந்த மாட்டிற்கு மரியாதை செய்வதற்காக ஏ செபஸ்டியான் பிரபு எஸ்பிஐ கார்த்தி குடும்பத்தார்.